بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، أما بعد، فيا عباد الله، إني أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن الله مع الذين اتقوا والذين هم محسنون. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ونزلنا من السماء ماء مباركا. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم عن عائشة أم المؤمنين رضي الله تعالى عنها كان رسول الله صلى الله عليه وسلم ويقول إذا رأى المطر رحمة، أو كما قال عليه الصلاة والسلام. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்ல நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், ஈருலகத் தலைவர், எம் உயிரிலும் மேலான உத்தமர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள், முத்தகீன்கள், நல்லடியார்கள், சாலிஹீன்கள் எம்மவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் கியாமத்துடைய நாள் வரைக்கும் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். இப்புனிதமிக்க ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வின் இல்லமா மஸ்ஜிதிலே வந்து ஒன்று கூடியிருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைநேசர்களே, அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எங்களுடைய வாழ்க்கையில் எந்த எந்த விடயங்களை எடுத்து நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார்களோ அப்படியான விடயங்களை எங்களுடைய வாழ்நாள் இயன்ற அளவு எடுத்து நடந்து கொள்ளுமாறும், எந்தெந்த விடயங்களை விட்டும் எங்களுடைய வாழ்நாளில் முற்றுமுழுதாக தவிர்ந்து விலக்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு பணித்திருக்கிறார்களோ அப்படியான விலக்கல்களை எங்களுடைய வாழ்நாளில் முற்றுமுழுதாக தவிர்ந்து விலக்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் வசியத் என்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, நாங்கள் இப்போது அதிகமான மழைகள் பொழியக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். சூறாவளி காற்றுகள் வீசும், அடிக்கப் போகிறது என்று அச்சுறுத்தப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அதிகமான மழைகள் பொழிந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மழையை பற்றி என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், وَنَزَّلْنَا மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரகா, நாங்கள் வானத்திலிருந்து முபாரக்கான தண்ணீரை இறக்கி வைக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். எனவே அல்லாஹு தாலா இந்த மழை தண்ணீரை பரக்கத் என்று சொல்லுகிறான். இன்னும் ஒரு வசனத்திலே சொல்லுவான், வஹுவல்லதி யுர்சிலுர் ரியாஹு புஷ்ரம் பைன யதை ரஹ்மத்திஹி. அல்லாஹு தாலா அவனுடைய ரஹ்மத்தை இறக்குவதற்கு முன்னால் சுப செய்தியாக காற்றை அனுப்புகிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். இந்த இடத்திலே ரஹ்மத் என்று அல்லாஹு தாலா அவனுடைய அந்த மழையை சொல்லி காட்டுகிறான். இன்னும் ஒரு வசனத்திலே சொல்லுவான், வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா, வானத்திலிருந்து பரிசுத்தமான தண்ணீரை இறக்கி வைக்கிறோம் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தாலா இந்த மழை தண்ணீரை பரக்கத் என்றும் சொல்லுகிறான், ரஹ்மத் அருள் என்றும் சொல்லுகிறான், பரிசுத்தமான தண்ணீர் என்றும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய பரக்கத் அருள் எங்களுக்கு பொழிந்து கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், இதா ரஅல் மதர, மழை பொழிவதை அவர்கள் பார்த்து விட்டால் ரஹ்மா, ரஹ்மத் பொழிகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லி காட்டுவார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ்வால் இறக்கப்படக்கூடிய அந்த பரக்கத் பொருந்திய அந்த ரஹ்மத் பொருந்திய மழை எங்களுக்கு பரக்கத்தாக எங்களுக்கு ரஹ்மத்தாக இருக்கிறது. அந்த பரக்கத்தான அந்த மழை தண்ணீர் எங்களுக்கு அதாபாக இறங்குகிறது என்று சொன்னால் அது எங்களுடைய இந்த ஆதமுடைய மக்கள் செய்யக்கூடிய பாவங்கள் தான் அதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான், லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் தரையிலும் உங்களுக்கு சோதனை வெளிப்படுகிறதா? இது ஆதமுடைய மக்கள் தன்னுடைய கரத்தின் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய அந்த பாவத்தினுடைய விளைவு என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். எனவே அப்படிப்பட்ட மழை இன்று எங்களுக்கு சோதனையாக இறக்கப்பட்டிருக்கிறது. இந்த சோதனை இதை நாங்கள் ஒவ்வொருவர்களும் இயற்கை என்று நாங்கள் யாருமே நினைக்க கூடாது. இது இயற்கை அல்ல, இது அல்லாஹ்வால் எங்களுக்கு இறக்கப்படக்கூடிய மழை எங்களுக்கு சோதனையாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இறக்குகிறான் என்பதை ஒவ்வொரு முஸ்லிம்களும் நினைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த தண்ணீர் என்பது, இந்த மழை தண்ணீர் என்பது பரக்கத்தானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நாங்கள் இருந்தோம். அப்பொழுதும் மழை பொழிந்தது. அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஃபஹஸர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌபஹு, அந்த மழை பொழியக்கூடிய சந்தர்ப்பத்தில் மழையில் நனைந்து கொண்டு தன்னுடைய ஆடைகளை களைகிறார்கள், அகற்றுகிறார்கள்.
ஹத்தா அசாபஹு மினல் மத்தர், அந்த மழை தண்ணீர் தன்னுடைய மேனியில் படும் அளவுக்கு தன்னுடைய ஆடைகள், தன்னுடைய மேனியில் போட்டிருந்த அந்த ஆடைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அகற்றுகிறார்கள். மேனியில் அந்த தண்ணீர் படும் வரைக்கும் அந்த தண்ணீர் அவர்களுடைய மேனியில் படுகிறது. அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், லிம சனத்த யா ரசூலல்லாஹ், லிம சனத்த ஹாதா, யா ரசூலல்லாஹ், என்ன காரியம் செய்கிறீர்கள்? மழை பொழிகிறது, உங்களுடைய மேனியில் அந்த தண்ணீரை பட வைக்கிறீர்கள் என்று அந்த சஹாபாக்கள் கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லி காட்டுகிறார்கள், லி அன்ன ஹதீசு அஹ்தின் பிரப்பிஹி தஆலா, இது புதிய மழையாக இருந்து கொண்டிருக்கிறது, அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீராக இருந்து கொண்டிருக்கிறது, இது பரக்கத் பொருந்தியதாக இருக்கிறது. எனவே அந்த பரக்கத், அந்த தண்ணீரினுடைய பரக்கத் என்னுடைய மேனியில் படுவதற்காக வேண்டி என்னுடைய ஆடைகளை நான் விரித்தேன், அகற்றினேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே முதல் முதலாக பொழியக்கூடிய மழை நீர் பரக்கத் பொருந்தியதாக இருக்கிறது. எங்களுடைய மேனியில் அந்த தண்ணீரை பட வைப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை சுன்னத்தான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மழை நீர் என்பது ரஹ்மத், பரக்கத் பொருந்தியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த காற்றை பற்றி சொல்லுவான், வஹுவல்லதி யுர்சிலு ரியாஹ புஷ்ரன் பைன யதைஹி ரஹ்மத்திஹி. அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை இறக்குவதற்கு முன்னால் சுப செய்தியாக காற்றை அனுப்புகிறான் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே காற்று என்பது அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடியது. எனவே இந்த காற்றை சுப செய்தியாக அல்லாஹு தஆலா அனுப்புகிறான். எனவே அந்த காற்றை உரமாக எவ்வளவு அதிகமாக வீசினாலும் அதை நாங்கள் திட்டிவிடக் கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லுவார்கள், லா தல்அனி ரீஹ, நீங்கள் காற்றை ஏச வேண்டாம், திட்ட வேண்டாம், சபிக்க வேண்டாம். ஃபைன்னஹா மஅமூரத்துன், ஏனென்று சொன்னால் அது ஏவப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வால் வீசும்படி ஏவப்பட்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே எவ்வளவு அதிகமாக காற்று வீசினாலும் அதுக்கு நாங்கள் திட்டிவிடக் கூடாது, அதுவா செய்துவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் இன்னும் ஒரு அறிவிப்பிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லுவார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான், ஆதமுடைய மக்கள், ஆதமுடைய பிச்சலங்கள் என்னை திட்டுகிறார்கள், எனக்கு ஏசுகிறார்கள், அப்படி ஏசி என்னை நோவினைப்படுத்துகிறார்கள். எப்படி அவர்கள் அல்லாஹுக்கு ஏசினை எப்படி நோவினைப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், அவர்கள் காலத்தை திட்டுகிறார்கள். அந்த காலம் நானாக இருந்து கொண்டிருக்கிறேன், அந்த காலத்தை படைத்தவன் நானாக இருந்து கொண்டிருக்கிறேன். எனவே காலங்களை திட்டுகின்ற பொழுதோ எனக்கு அவன் திட்டுவதை போல, எனவே அப்படி அவன் அந்த காலங்களை திட்டுவதன் மூலமாக ஆதமுடைய பிச்சலங்கள் என்னை நோவினைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அதை போன்றுதான் காற்றுகள் வீசினால் காற்றுக்கு நீங்கள் ஏச வேண்டாம், ஏனென்று சொன்னால் அது அல்லாஹ்வால் ஏவப்பட்டிருக்கிறது வீசும்படி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள்.
இன்னும் ஒரு அறிவிப்பிலே சொல்லுவார்கள், அர்-ரீஹு மின் ரௌஹில்லா, காற்று என்பது அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி வீசுகிறது. தஅதீ பிர் ரஹ்மா, அது ரஹ்மத்தாகவும் வரும், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருளாகவும் வரும். வ தஅதி பில் அதாப், இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் அது வேதனையாகவும் வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், ஃபைதா ரஅய்துமுஹா, அப்படி அந்த காற்று வீசுவதை நீங்கள் பார்த்தால், ஃபலா தசுப்புஹா, அந்த காற்றை நீங்கள் ஏச வேண்டாம். என்ன செய்யுங்கள் என்று சொன்னால், வ அஸ்அலுல்லாஹ கைரஹா, அந்த காற்றிலே, அந்த காற்றின் மூலமாக நலவை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். வஸ்தஈது பில்லாஹி மின் ஷர்ரிஹா, இன்னும் அதனுடைய கெடுதியை விட்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இப்பொழுது எங்களிடத்தில் அச்சுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, புயல் காற்று வீசப்போகிறது என்று அச்சுறுத்தப்படக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அது இயற்கை அல்ல. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆதமுடைய மக்களாகிய நாங்கள் எங்களை சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த காற்றை அனுப்புகிறான். அப்படி அந்த காற்று வந்தால் அது இயற்கை அல்ல, அல்லாஹ்வால் அனுப்பப்படுகிறது. அந்த காற்றுக்கு நாங்கள் ஏசி விடாமல் அல்லாஹ்விடத்தில் இருந்து அந்த காற்றின் மூலமாக நாங்கள் நலவை கேட்க வேண்டும். அந்த அதனுடைய கெடுதியை, அதனுடைய தீங்கை விட்டும் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட ரஹ்மத்தான மழை, அல்லாஹ்வால் ரஹ்மத்தாக அனுப்பப்படக்கூடிய அந்த மழை எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் சோதனையாக அது மாறிவிடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த பொழியக்கூடிய அந்த பரக்கத், ரஹ்மத் பொருந்திய அந்த மழை எங்களுக்கு சோதனையாக, எங்களுக்கு தண்டனையாக வருகிறது என்று சொன்னால், நாங்கள் ஒவ்வொருவர்களும் நாங்கள் செய்த அந்த பாவத்தினுடைய விளைவினால் தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்களுக்கு இந்த தண்டனையை இறக்குகிறான் என்று நாங்கள் ஒவ்வொருவர்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், இதா ரஅ கைமன் அவ் ரீஹன் உரிஃப ஃபீ வஜ்ஹிஹி, காற்று வீசுவதை அல்லது மேகமூட்டம் மூட்டுவதை, அந்த மேகம் கருப்பதை கண்டுவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தில் ஒரு விதமான மாற்றம் தெரியும். அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன்ன நாஸ இதா ரஅவுல் கைம ஃபரிஹு ரஜா ஐ யகூன ஃபீஹில் மதர், மக்கள் எல்லாம் மேகங்கள் கருத்து விட்டால் மழை போய் பொழிய போகிறது மழை போய் பெய்ய போகிறது என்பதற்காக வேண்டி அவர்கள் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் மேகங்கள் கருத்து விட்டால், காற்று வீசினால் நீங்கள் அதன் மூலமாக நீங்கள் பயப்படுகிறீர்களே, உங்களுடைய முகத்தில் ஒரு விதமான பயம் தென்படுகிறதே, ஒரு மாற்றம் தென்படுகிறதே, ஏன் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டபொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொன்னார்கள், ஆயிஷா, மா யுமின்னி ஐ யகூன ஃபீஹி அதாப், அந்த மேகம் கருப்பதின் மூலமாக, காற்று வீசுவதன் மூலமாக எங்களுக்கு அதாபு வந்து விடுமோ என்பதை நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி நினைக்கும் அதாபு வந்து விடுமோ என்று நினைக்கின்ற பொழுது எப்படி என்னால் அச்சமற்று இருக்க முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், உத்திப கௌமுன் பிர்ரீஹ், ஒரு சமூகமே இந்த காற்றின் மூலமாக தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்த காற்றின் மூலமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள். ஃபகாலு, அந்த சமூகம் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஹாதா ஆரிலும் மும்திருனா, மேகம் மூட்டம் வந்த பொழுதோ, மேகம் கருத்த பொழுதோ அது மழை எங்களுக்கு பொழியப் போகிறது என்று அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் அதன் மூலமாக அந்த சமூகத்துக்கு, அந்த ஆது கூட்டத்தினர்களுக்கு வேதனை இறங்கியது. அதன் மூலமாக அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இப்படி இருக்கின்ற பொழுதோ என்னுடைய சமூகத்துக்கும் அது அதாபாக இறங்கி விடுமோ என்று நினைக்கின்ற பொழுதோ என்னால் எப்படி என்னால் நிம்மதியாக இருக்க முடியும், எப்படி என்னால் பயப்படாமல் இருக்க முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கிறார்கள். எனவே பொழியக்கூடிய மழையும் சரி, காற்றும் சரி, எங்களுக்கு அது சோதனையாக வந்துவிடும். எனவே அப்படி வந்துவிடக் கூடாது. எனவே அப்படி மழை பொழிந்தாலோ, காற்று வீசினாலோ நாங்கள் அல்லாஹ்விடத்தில் அதனுடைய கெடுதியை விட்டும் நாங்கள் ஒவ்வொருவர்களும் பாதுகாப்பு தேட வேண்டும். எங்களுடைய நாட்டு மக்கள், எங்களுடைய நாட்டுக்கோ, எங்களுடைய ஊருக்கோ, எங்களுடைய பிரதேசத்துக்கோ அதன் மூலமாக கெடுதி வந்துவிடக் கூடாது. அதிலிருந்து அல்லாஹ்விடத்தில் நாங்கள் ஒவ்வொருவர்களும் பிரார்த்தனை செய்து அதிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நாள் மதீனாவுடைய வறண்ட ஒரு சந்தர்ப்பம், காலகட்டம், மதீனாவில் மழை இல்லாமல் வாடி போயிருக்கிறது, பூமிகள் எல்லாம் வறண்டு போயிருக்கிறது. பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை தினத்தில் ஜும்மா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு காட்டரபி எழுந்து சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், மழை இல்லாமல் பூமிகள் எல்லாம் வறண்டு போய்விட்டது, செல்வங்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது, மிருகங்கள் எல்லாம் பசி பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறது, மனிதர்கள் எல்லாம் பசி பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே மழைக்காக வேண்டி நீங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசங்கம் செய்து கொண்டிருந்தவர்கள் தன்னுடைய இரு கரங்கள் உயர்த்தி பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் மழையை இறக்கி விடுவாயாக என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்கள் ஜும்மா பிரசங்கம் செய்து முடிப்பதற்கு முன்னால் மழை கொட்டுகிறது. இந்த ஹதீஸை அறிவிக்கின்ற அறிவிப்பாளர் சொல்லுகிறார்கள், அன்று பொழிந்த மழை, அன்று வெள்ளிக்கிழமை பொழிந்த மழை சனி ஞாயிறு தொடுத்து பொழிந்து கொண்டே இருந்தது. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் அந்த மழை பொழிந்து கொண்டே இருந்தது.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே காட்டரபி எழும்பி அல்லது வேறு ஒரு சஹாபி எழும்பி சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், மழை அதிகரித்து விட்டது, அதனால் அந்த மழையின் மூலமாக பாதைகள் எல்லாம் வெடித்துக் கொண்டிருக்கிறது, வீடுகள் எல்லாம் சேதமடைந்து கொண்டிருக்கிறது, கால்நடைகள் எல்லாம் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறது, மனிதர்கள் எல்லாம் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எனவே மழையை நிறுத்துவதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரு கரங்கள் உயர்த்தி பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ், பொழியக்கூடிய மழையை எங்களுக்கு சுற்றுப்புறங்களிலே நீ அனுப்பி விடுவாயாக, வலா அலைனா, அதை எங்களுக்கு பாதகமாக அதை நீ அனுப்பிவிடாதே. அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் இராபி, யா அல்லாஹ், பொழியக்கூடிய மலையை மலைகளுக்கும் முகடுகளுக்கும் நீ அனுப்பி விடுவாயாக. வபுதூரில் அவுதியா, இன்னும் நீ ஓடைகளுக்கும் அந்த மலையை அனுப்பி விடுவாயாக. வமனாபித்தி ஷஜர், மரங்களை புல் பூண்டுகளை முளைக்கச் செய்யக்கூடிய அந்த பூமிகளின் பக்கமும் நீ அந்த மலையை திருப்பி விடுவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த ஹதீஸை அறிவிக்கின்ற அறிவிப்பாளர் சொல்லுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா குத்துபாவை முடித்து மக்கள் எல்லாம் வீடு திரும்புகின்ற பொழுதோ அந்த பாதைகள் எல்லாம் காய்ந்திருந்தது என்று சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அன்று ஒரு வாரம் பெய்த மழை மதீனாவின் ஒரு ஓடையில் ஒரு மாத காலம் அந்த ஓடையில் தண்ணீர் ஓடிக்கொண்டே இருந்தது என்று இந்த ஹதீஸை அறிவிக்கின்ற அறிவிப்பாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு மதீனாவில் அதிகமான மழை பொழிந்தது. எனவே நாங்கள் மழை பொழிந்தாலும் அந்த மழையை நிறுத்துவதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்துவிடக் கூடாது. ஏனென்றால் அந்த மழை எங்களுக்கு பிரயோசனம் இல்லாவிட்டாலும் எங்களை சுற்றுப்புறங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ஹவா அலைனா ஹவா அலைனா வலா அலைனா, யா அல்லாஹ், இந்த பொழியக்கூடிய இந்த மலைகளை சுற்றுப்புறங்களுக்கும் மலைகளுக்கும் முகடுகளுக்கும் அனுப்பிவிடாயாக என்று அந்த துஆவை எங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் அதிகமான தண்ணீர் வெள்ளங்கள் வந்திருக்கிறது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிரார்த்தனையின் மூலமாக அந்த மலைகளை நிறுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே எங்களுடைய பிரதேசங்களிலும் இப்பொழுது அதிகமான மழை பொழிந்து அதிகமான தண்ணீர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. வீடுகளில் தண்ணீர் நிரம்பி இருக்கிறது. எனவே வீட்டிலே சமைப்பதற்கு கஷ்டப்படக்கூடியவர்களும் எங்களுடைய இந்த நகரத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த தொழிலுக்கு செல்ல முடியாமல் அவர்களுடைய வீட்டிலே சமைக்க முடியாமலும் கஷ்டப்படக்கூடியவர்களும் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவிகளை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். எனவே கிண்ணியா உலமா சபையின் மூலமாகவும் அறிவித்தல் தந்திருக்கிறார்கள். கஷ்டப்படக்கூடியவர்கள், சமைப்பதற்கு கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு நீங்கள் சமைக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு பார்சல் கட்டி நீங்கள் அவர்களுடைய வீட்டுக்கு கொண்டு போய் அவருடைய கஷ்டத்திலே பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த உலமா சபையினால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்களும் எங்களுடைய பிரதேசத்தில் யாரெல்லாம் சமைக்க முடியாமல் இருக்கிறார்களோ இந்த வெள்ளத்தின் மூலமாக அடிக்க அந்த அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வீட்டிலே சமைக்காவிட்டால் நாங்களும் சமைக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் அதிகமாக அந்த அரிசை போட்டு அந்த கறியை சமைத்து நாங்கள் ஒரு பார்சலோ இரண்டு பார்சலோ கட்டி அந்த மக்களுக்கு நாங்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லுகிறார்கள், பெருமா அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுவான், கியாமத்துடைய நாளையில் ஒரு அடியானிடத்தில் அல்லாஹு தஆலா கேட்பான், யா இப்னு ஆதம் இஸ்தத்அம்துக ஃபலம் துத்இம்னி, எனவே ஆதமுடைய மகனே, உன்னிடத்தில் நான் உணவு தேடி வந்திருந்தேன், ஆனால் நீ எனக்கு உணவளிக்கவில்லை என்று கியாமத்துடைய நாளையில் ஒரு அடியானை பார்த்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்பான். அப்பொழுது அந்த அடியான் கேட்பான், யா அல்லாஹ், நீ உலகத்தை படைத்த இரட்சகனாக இருந்து கொண்டிருக்கிறாய், எப்படி உனக்கு நாங்கள் உணவளிப்பது என்று கேட்பார் அந்த மனிதர். அப்பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுவான், என்னுடைய அடியான் உன்னிடத்தில் உணவு கேட்டு வந்திருந்தான், எனவே நீ அவனுக்கு கொடுக்காமல் மறுத்து விட்டாய். நீ அவனுக்கு உணவளித்திருந்தால் அந்த இடத்திலே என்னை நீ பார்த்திருப்பாய், என்னுடைய உதவியை பார்த்து என்னை நீ பெற்றுக் கொண்டிருப்பாய் என்று கியாமத்துடைய நாளையில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த மனிதரிடத்தில் கேட்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த உலகத்திலே நாங்கள் எங்களுடைய பிற சகோதரர்களுக்காக வேண்டி நாங்கள் உதவி செய்கின்ற பொழுது கியாமத்துடைய நாளையில் அதற்குரிய பிரதிபலனை, அதற்குரிய கூலியை நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்களுக்கு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், பிரயோசனம் அளிக்கக்கூடிய ஒரு செயலை எனக்கு சொல்லித் தாருங்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லுகிறார்கள், மக்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய, மக்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய செயலை நீங்கள் செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லுகிறார்கள். அதே போன்று அந்த மனிதர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு அமலை நீங்கள் எனக்கு சொல்லித் தாருங்கள் என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லுகிறார்கள், மனிதர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த செயலை செய்வதுதான் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், அந்த அவர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த செயல் என்ன? அந்த மனிதர்களுடைய, அந்த அடியார்களுடைய கஷ்டத்தை போக்குவது, அல்லது அவர்களுக்கு கடன் தொல்லை இருந்தால் அந்த கடனை நாங்கள் கொடுத்து நிவர்த்தி செய்வது. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பங்கள் ஏற்பட்டால் அந்த துன்பங்களை நாங்கள் போக்குவது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், யார் ஒரு மனிதர் தன்னுடைய சகோதரருடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி செல்லுகிறாரோ, அவர்கள் செல்லக்கூடிய அந்த செயல் இருக்கிறதே, அந்த தன்னுடைய சகோதரருக்கு உதவி செய்வதற்காக வேண்டி செல்லக்கூடிய அந்த செயல் இருக்கிறதே, இந்த மதீனா என்னுடைய இந்த மஸ்ஜிது நபவியிலே ஒரு மாத காலம் அவர்கள் இஅ்திகாஃப் இருப்பதை விடவும் எனக்கு மிக விருப்பமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே மனிதர்கள் மனிதருக்கு செய்யக்கூடிய கடமைகள் அதிகமான கடமைகள் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த மனிதர்கள் எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய சகோதரர்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வதும் மிக பெரும் ஒரு உதவியாக, மிக பெரும் ஒரு நன்மையான காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு பல பல கூலிகளை எங்களுக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். எனவே இந்த உலகத்திலே ஒரு கஷ்டத்தை போக்கிவிட்டால் நாளை மறுமையிலே அவனுக்கு பல கஷ்டத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா போக்குகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நாங்கள் வெள்ளங்கள் பரவக்கூடிய ஒரு கஷ்டமான ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய சோதனை இறங்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் எந்த மனிதர்கள் எல்லாம் அதன் மூலமாக பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்து இறைவனத்தில் அதற்குரிய கூலிகளை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் எப்படி எங்களை சிறு வயதிலே அன்பு காட்டி இரக்கம் காட்டி வளர்த்தார்களோ அதே போன்று எங்களுடைய பெற்றோர்களுக்கும் நீ இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அவர்களுக்கு உன்னுடைய கருணையை சொரிந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் கபரறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கபரை சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக. அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுத்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகளை நேரான பாதையிலே கொண்டு போய் சேர்த்து விடுவாயாக. ஹராத்தை விட்டும் பாதுகாத்து விடுவாயாக. சொல் பேச்சு கேட்டு வளரக்கூடிய ஒழுக்கமுள்ள நல்ல குழந்தைகளாக, நல்ல சந்ததிகளாக ஆக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மாரி காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதிகமான மழைகள் பொழியக்கூடிய, உன்னுடைய அருள் இறங்கக்கூடிய ஒரு காலத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், பொழியக்கூடிய மழையை எங்களுக்கு பிரயோசனமானதாக ஆக்கி விடுவாயாக. எங்களுக்கு பாதகமானதாக அந்த மழையை ஆக்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதன் மூலமாக வெள்ளங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வெள்ளத்தின் மூலமாக, உன்னுடைய சோதனையின் மூலமாக யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவருடைய சோதனையில் உன்னுடைய உதவியை இறக்கி விடுவாயாக. அவருடைய கஷ்டங்களை போக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய கரங்கள் செய்யக்கூடிய பாவத்தினுடைய விளைவுதான் உன்னுடைய சோதனை இறங்குவதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்தை எங்கள் மீது பொழியச் செய்து விடுவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அதாபை விட்டும் எங்கள் அனைவர்களையும் பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ், பொழியக்கூடிய மழை, பொழியக்கூடிய அந்த வீசக்கூடிய அந்த காற்றினுடைய கெடுதியை விட்டும் எங்கள் அனைவர்களையும் பாதுகாத்து விடுவாயாக. எங்களுக்கு அதை அருளாக எங்களுக்கு மாற்றி அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சிறிய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வாயாக, அங்கீகரிப்பாயாக. ஆமீன், ஆமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.